அன்புறவுகளே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற ஒரு பொன்மொழிக்கு ஏற்ப Jeddah'வில் உள்ள தமிழ் சங்கம் வந்து தமிழே தெரியாத தமிழ் குழந்தைங்களை அவங்களுக்கு எப்படியாவது தமிழை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தமிழ் பயிற்சி பள்ளி ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த பயிற்சி பள்ளியில் 20க்கும் மேற்பட்ட தன்னார்வலர் ஆசிரியர்களை கொண்டு அந்த பயிற்சி பள்ளி நடத்துனாங்க. இந்த பயிற்சி பள்ளியில் வந்து 10 வார காலம் நடந்துச்சு. 10 வார காலத்தினுடைய முடிவில் மாஷா அல்லாஹ், இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நம்ப மாட்டீங்க. இந்த குழந்தைகளுக்கு தமிழ் தெரியலன்னு சொல்ல முடியாது. திருக்குறள் சொல்கிறாங்க, நீதி கதைகள் சொல்கிறாங்க, பழங்களுடைய பேர் சொல்கிறாங்க, வேற என்ன இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இதெல்லாம் உங்களுக்கும் காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, முக்கியமான வீடியோ. கண்டிப்பாக பாருங்கள். எல்லா மக்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இவங்களை நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய குழந்தைகள் யாருக்குமே தமிழ் தெரியாது, வீட்டில் தமிழ் பேச மாட்டாங்க, தமிழ் எழுத தெரியாது, படிக்க தெரியாது, தமிழ் ஆனாங்கிற எழுத்து கூட உங்களுக்கு தெரியாது. இவங்களை எப்படி எந்த அளவுக்கு ஒரு ட்ரெயின் பண்ணி அந்த 10 வார காலங்கள் உழைப்பை கொடுத்து அந்த டீச்சர்ஸு ஒரு தமிழ் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி அந்த விதமாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, உறவு முறைகளை சொல்லி கொடுத்தாங்க. தமிழ் உறவு முறைகளை சொல்லி கொடுத்தாங்க. அந்த தமிழ் உறவு முறைகளை சொல்லி கொடுத்து அந்த கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு ஒன்று போட்டாங்க. வேறு லெவல். எல்லாருமே கொஞ்சம் நேரம் அப்படி அந்த ஃபேமிலி வைப்புக்குள்ளே போயிட்டு வந்தாங்க. அதனுடைய காட்சிகளை எல்லாம் நான் உங்களுக்கு ஒன்றா காட்டுறேன். வாங்க, இப்போ நம்ம தமிழ் பயிற்சி பள்ளியினுடைய ஆண்டு விழா போவோம்.
திருமதி சங்கீதா மோகன் அவர்கள். அடுத்து திருவள்ளுவர், திருவள்ளுவர் 2.0. ஒரு அறிவிப்பு.
வணக்கம், நான் தான் உங்களோட திருவள்ளுவர். பால் அறத்துப்பால் அதிகாரம் 1, குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டுள்ளது. நன்றி. நான் ஜெத்தா தமிழ் பயிற்சி மையத்தில் LKG படிக்கிறேன். நான் தான் வாழைப்பழம், மா, பலா, வாழை, இயல் முக்கனிகள் பயிற்சி பழமாக இருந்தாலும் உலக மக்களால் மிக விரும்பி சாப்பிடப்படும் முதல் பழம் வாழைப்பழம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிட பழம் வாழைப்பழம். ரஸ்தாளி, பூவன், கற்பூரம், நேந்திரம் என பல வகைகள். வணக்கம், என் பெயர் கரீம் கதீஜா. நான் ஜேடிஎஸ் தமிழ் பயிற்சி மையத்தில் மளிகை பிரிவில் படிக்கிறேன். நான் தான் மாம்பழம். நான் இந்தியாவின் தேசிய கனி என்றும் நான் பழங்களின் அரசன் என்றும் நான் அழைக்கப்படுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 22ஆம் தேதி என் தினமாக. நான் ஜேடிஎஸ் தமிழ் பயிற்சி மையத்தில் மளிகை பிரிவில் படிக்கிறேன். நான் தான் போடப்படுவேன். அதிமலர்.
பயிற்சி மையம். இந்த நிகழ்ச்சியில வந்து இத்தனை தூரம் உங்களது குழந்தைகள் எந்த அளவுக்கு இது வரைக்கும் வந்து வரும்போது எப்படி இருந்திருப்பாங்க, என்ன மாதிரி பேசி இருந்திருப்பாங்க, இப்ப எப்படி பேசுறாங்க உங்க பிள்ளைங்க அப்படிங்கறத வந்து இப்ப உங்களால உணர முடிஞ்சிருக்கும். இந்த தன்னார்வல ஆசிரியர்கள் 14 பேரு ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கணும். திட்டம் வகுக்க இருக்கிறவங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அது ஹேமா ராஜா அவர்கள். கணவர்களுக்கும், ஏன்னா அவங்க இல்லைன்னா இது நடக்காது. இந்த கைத்தட்டல் ஆசிரியரின் கணவருக்கும் குடும்பத்தினருக்கும். இப்போ வந்து இந்த திட்டக்குழு, கல்வி திட்டக்குழு, அவன் வந்து அல்லி, மல்லிகை, சூரியகாந்தி இந்த பிள்ளைங்களுக்கு எதை பயிற்சி விட்டா எப்படி அவங்க வந்து பயின்றிருக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க உண்மையில மனதார வாழ்த்து. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா பழைய கிட்ஸ் இல்லையா, 90s, 80s, 70s, 60ஸ்லேருந்து இருக்கோங்க நாங்கள் எல்லாரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரும் சிறப்பு. அதனால பல பல பரிமாணங்கள், பல வயது, அதில் வந்து நாங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த
அன்புறவுகளே, நம்ம இந்த வீடியோ வாயிலாக பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து குழந்தைகளுக்கு அவங்கள கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் வழங்குறதுக்காக நம்ம தமிழ் சங்கத்திலேருந்து சிலர் வர்றாங்க. அவங்களையும் பாருங்கள் நீங்கள் அப்படியே.
நன்றி நன்றி. அள்ளிமொழிக்கு ஒரு சிறந்த பாராட்டுகள். உண்மையிலே சிறப்பு. இவங்க இதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா, இவங்க மல்லிகைக்கு மாறுவாங்க. இந்த குழுமம் வந்து அப்ப விடுமுறைக்கு பிறகு இவங்க அள்ளி வந்து மல்லிகைக்கு போவாங்க. மல்லிகையில உள்ளவங்க வந்து சூரியகாந்திக்கு போவாங்க. சூரியகாந்தி உள்ளவங்க பள்ளிக்கூடத்துல நிறைய கண்டினியூவா படிப்பாங்க. மூணாவது வகுப்பு போயிடுவாங்க அவங்க. அதனால அவங்க அங்க தொடர்ந்து பண்ணிடுவாங்க. அப்ப நாங்க புதுசா அள்ளிக்கு வந்து நாங்க வந்து நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம சேர்க்கை நடைபெறும். சரிங்களா? பெற்றோர்கள் எல்லாம் கவனிச்சுக்கிட்டீங்களா? செய்தி சேர்ந்ததா எல்லாருக்கும்? நன்றி.
Surbin Chandramohan, Mohit Sundaramoorthy.
Okay, சேட்டக்காரி, நீ மட்டும் சேட்டக்காரி.
அடுத்து பரானா பாத்திமா, பார்த்திபன் ஐயா அவர்கள். பரானா குமார், ரஷிதா பிரதீப்குமார், திரு அகமது பாஷா ஐயா அவர்கள். கயல்விழி செந்தில், கயல்விழி செந்தில். நீங்க மேல போங்க. கவின் கிருஷ்ணன் உப்பிலி, கவின் கிருஷ்ணன் உப்பிலி உட்காந்தாச்சு. நரேன்.
அன்புறவுகளே, இந்த மணிமணியான குழந்தைகளை தமிழ் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்க இவ்வளோ தூரம் கொண்டு வந்த இந்த ஆசிரியர்களையும் சும்மா விடமாட்டாங்க நம்ம தமிழ் ஜித்தா தமிழ்ச்சங்கம். அவங்களையும் கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கும் சான்றிதழ்களும் கேடயங்களும் இப்போ கொடுக்குறாங்க. அதை உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க.
திருமதி சரா மேடம் அவர்கள் வேணுங்க. ஏன்னா எவ்வளவு ஒர்க் பண்ணிக்கிறாங்க இவங்க எல்லாருமே. பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவசங்கரி ஆனந்த் பரிசை வழங்குகிறார்கள். திருமதி அடுத்தது இந்த நினைவு பரிசு மாறும்போது அப்ப நமக்குள்ள மாத்திக்கலாம். சரிங்களா?
திருமதி தாட்சாயினி கோபாலகிருஷ்ணன், திருமதி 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 ரெண்டு பேருக்குமே சிறப்பான நன்றி. இந்த தருணத்துல வந்து அவங்க எல்லாருக்கும் நம்ம வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி இந்த தருணத்தில் அந்த மாணவர்களையும் பெற்றோர்களையும் அழைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் தருணம் இது. உங்களது ஒத்துழைப்புடன் நன்றி.
முதல் மதிப்பெண்களை பெற்று முன்னிலையில் இருக்கக்கூடியவர் ரஷ்மிதா. பலத்த கரகோஷங்களுடன் அழைக்கின்றோம் ரஷ்மிதா. மாணவர்களை கௌரவிப்பதற்காக திருமதி பரா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பரிசு அப்சானா பாத்திமா, அபு தாலிப் மற்றும் அனீஸ் அவர்களை அழைக்கின்றோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குரலுக்கேற்ப இந்த குழந்தைகள் பெற்றோர்களை கௌரவித்திருக்கிறார்கள். இந்த மாணவி பெற்ற மதிப்பெண் 472 மதிப்பெண்கள். நசியா அப்துல் ரஹீம் அவர்கள் 9 மதிப்பெண்கள். வாழ்த்துக்கள்.
அரிய தருணம் இது, நம்ம சந்தோஷமான தருணம். முதலிடம் அடுத்தது அஸ்மிதா சக்கரவர்த்தி அவர்களுக்கும் திருமதி சாஸ்னி ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மேல இருக்காரு சாஸ்னி ராஜா, ஹேமா ராஜா அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். அப்படியே இருங்க, ஒரு குழு புகைப்படம் எடுத்துடலாம். அப்படியே இருங்க, ஒரு குழு புகைப்படம் எடுத்த நன்றி. இதனை தொடர்ந்து பரதநாட்டியம் ஆடிய
மலர்களையும் மலர்களோட ஆசிரியர்களையும் சேர்ந்து பார்க்கிறது பெரிய மகிழ்வு. அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம், பலத்த கரகோஷம். ஜெத்தால இவ்வளவு தூரம் கடல் கடந்து வந்து இங்க தமிழுக்கான ஒரு நிகழ்வு, தமிழை நம்ம சொந்த ஊர்ல இருக்கிறத விட சிறப்பா படிச்சு பசங்க வந்து நல்லா ரொம்ப அருமையா பண்ணாங்க. உங்கள் கண் முன்னே அழகிய வண்ணமான காட்சிகள் பல.
அவர்களை தொடர்ந்து நீங்க கொஞ்சம் கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். அல்லியை தொடர்ந்து மல்லிகை மலர்கள் திசா மோகன், மகிழினி வினோத்குமார், முகமது ஃபாரூக், ஹரிணி பாலாஜி, சி சனந்தா.
இவங்க தான் நம்ம குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள். இன்னும் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. இந்தாங்க. இந்த முயற்சி உங்களுக்கு எப்படி மேம் வந்துச்சு? பிள்ளைங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு தமிழ் ஆர்வம் வரணும்னு எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
வணக்கம் அனைவருக்கும். இந்த தமிழ்ங்கிறது நமது உணர்வு தானே. அப்ப நமது குழந்தைகள் தமிழில் பேச வேண்டும். அப்ப இங்க இருக்கிற பள்ளியில இருக்கிறது என்னன்னா, 3வது வகுப்புல நமது குழந்தைகள் முதல் வகுப்பு பாடத்தை படிக்கிறார்கள்.
ம். சரி.
அப்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவர் 4வது வகுப்பு போகும்போது 2வது வகுப்பு பாடுறாங்க. ஆனா 6வது வகுப்பு போகும்போது அவங்க சிரமப்படுறாங்க, 6ஆம் வகுப்பை படிக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த குழந்தைகளுக்கு சிரமமாக இருக்கிறது, கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களுக்கும் சிரமமாக இருக்கிறது.
ம்.
அதைத்தான் வந்து நமது ஜெத்தா தமிழ் சங்கம் மூலமாக நாங்கள் இதை ஓகே குழந்தைகளுக்கு தமிழை கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு தான் அந்த ஒரு அந்த கருதான் எங்கள் மனதில் உருவாகியது.
ம். எத்தனை குழந்தைங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க மேடம்?
இப்போ வந்து நமது குழந்தைகள் வந்து ஒரு 60 குழந்தைகள்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தமிழே பேச தெரியாத குழந்தைகள் கூட தமிழ் பேசுனாங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. அந்த வார்த்தை கேட்கல நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அது எல்லாமே இந்த ஆசிரியர்களுடைய உழைப்பு தான்.
ஆ.
இந்த ஆசிரியர்கள் தான் அதற்கு முக்கிய காரணமாக இருந்தார்கள்.
சரி.
இந்த ஆசிரியர்களை மிகவும் வழிநடத்தியவர் எமது தோழி சத்யா தங்கம்.
ஆ.
இவங்க தான். இவங்க வந்து தான் அந்த எங்களுடைய நாங்கள் வந்து அந்த வந்து வடிவமைப்பு செய்தாலும் கல்வியாளர்களாக இருந்து எனது தோழிகள் இன்னும் இருக்கிறாங்க.
ஆ.
டாக்டர் ஹேமா ராஜா இருக்காங்க, டாக்டர் தங்கமணி இருக்காங்க, டாக்டர் கவிதா, இத்தனை பேர் நாங்களாம் இணைந்து செய்தாலும் அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அதை அழகாக ஆசிரியர்கள் மூலம் அது இன்னைக்கு குழந்தைங்க வாய் வழியாக தமிழை அப்படி அவங்க இயல், இசை, நாடகம் இதுதான் எங்களது கருத்தாக இருந்தது. குழந்தைகள் இயலிலும் இசை, அதான் தமிழ் இல்லையா, முத்தமிழையும் குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
அதை சிறப்பாக செய்திருக்கிறோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து உங்கள் மேடையில் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அதை நாங்கள் பார்த்துட்டோம்.
சரி,
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேடம்?
அடுத்த கட்டம் நமது விடுமுறை வரப்போகிறது.
சரி.
அந்த விடுமுறைக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஜெத்தா தமிழ் சங்கத்தை சார்ந்தவர்கள் குழந்தைகளுடைய அந்த விண்ணப்பம், நுழைவு விண்ணப்பம் மறுபடியும் வரும்.
ம். ஆ.
இப்ப நமக்கு அல்லி, மல்லிகை, சூரியகாந்தி.
அது என்ன கான்செப்ட்ல அப்படி வச்சீங்க? அள்ளி மல்லிகை சூரியகாந்தின்னு.
ஏன்னா குழந்தை அதாவது தமிழையும் கற்பிக்கணும், நமது பாரம்பரியமான மலர்களுடைய பெயர்களையும் குழந்தைகளுக்கு பதிய வைக்கணும்.
ஆ. சரி சரி.
அப்ப சொல்லி பழகலாம் வாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு கான்செப்டா வச்சிருக்கோம்.
சரிங்கம்மா.
கற்றலின் இனிமை அப்படிங்கிறது நமக்கு ஒரு இதா இருக்கு.
சரிங்கம்மா.
வார்த்தைகளை மக்களுடைய மனதில் பதிய வைக்கிறோம்.
ஆ, கண்டிப்பாக. அன்பு உறவுகளே, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், வேறு லெவலில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய எதிர்பார்ப்பைய மிஞ்சிய ஒரு நிகழ்வாக இருந்தது இந்த நிகழ்வு. அல்ஹம்துலில்லாஹ், நான் இவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏறத்தாழ 100 குழந்தைகள், 200 பேரண்ட்ஸு, ஏறத்தாழ ஒரு 30 தமிழ் ஆசிரியர்கள், அதுவும் தமிழ் ஆசிரியர்கள், இது எல்லாம் ஒரே மேடையில் பார்க்கல, அதுவும் வெளிநாட்டில் எனக்கு அளப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவை பல நாடுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஜித்தாவில் தமிழுக்காக இப்படி ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க அப்படின்னு எல்லா மக்களுக்கும் தெரியட்டும். ஓகேயா? கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லா நாடுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில், வேறு ஒரு நல்ல வீடியோவில், வேறு ஒரு சிறப்பான செய்தியோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.